Thaiveedu 2024 September. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி பாகம் 50. சிறகிழந்த கிளிகள் தந்த தானா மருதமுத்து. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். தேயிலை புஷ்பங்கள் கவிதை நூலை தொடர்ந்து என் கொல்லைப்புறத்து நதி எனும் தொகுதியையும் 2021ஆம் ஆண்டு வெளியிட்டுள்ள கோவுச ராம்ஜி உலகநாதன் போன்றே பாடசாலை இடைவிலகலுடன் வெளிவந்த அல்லது அதே வழிவந்த இன்னும் ஒரு கவிஞர் தங்கையா மருதமுத்து. இவரும் ஊவா மாகாணம் பதுளை மாவட்டம் ஹாலிஎல ரொசெட் தோட்டத்தைச் சேர்ந்தவர். ரொசெட் தோட்ட பாடசாலையில் 1987 முதல் 1995 வரையான காலப்பகுதியில் வாசிப்பு, ஓரங்க நாடகம், பேச்சு, விவாதம், வில்லுப்பாட்டு போன்ற பல மேடை நிகழ்ச்சிகளில் இவர் பங்கேற்றுள்ளார். அதிலும் வில்லுப்பாட்டு போட்டியில் அகில இலங்கை ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றதுடன் அதில் இடம்பெற்ற ஒரு பாடலில் ஒரு வரி கூட தான் எழுதியதை அப்படியே சேர்த்து கொண்ட தனது ஆசான் கந்தசாமியையும் அதிகம் நேசித்துள்ளார். தான் அதிகம் நேசித்த ஆசிரியர் கந்தசாமி அவர்களுக்கு எழுதியிருக்கும் கவிதையொன்று இவ்வாறு அமைகிறது. உள்ளத்தை உரம்படுத்தி நல்லெண்ணத்தை பயிரிட்டு இருளிய கண்களை அறிவினால் ஒளியிடச் செய்து சிறப்பான வழி சமைத்து சிற்பமாய் இணையாக்க ஒளியாய் தானிருந்த உயர்திரு கந்தசாமி நாமம் கொண்ட ஆசானே. கலைத்துறையில் தீவிர ஈடுபாடு காட்டிய இவர் ஹாலிஎல தமிழ் மகா வித்தியாலயத்தில் கற்ற காலத்தில் குடும்பச் சூழல் காரணமாக கல்வியை கைவிட நேர்ந்துள்ளது. நகர்ப்புறங்களுக்கு தொழிலுக்காக சென்று நடிப்பிலே அதிக ஆர்வம் கொண்டு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்ட போதும் வெற்றிகளை விட தோல்விகளையே அதிகம் கண்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், என் பயணத்தில் பல பார்வைகளை பேனா வடித்தது, இதனையே இந்த சிறகிழந்த கிளிகள் தொகுப்பினூடாக உங்கள் முன் வைக்கிறேன் என தனது கவிதை நூல் எழுதும் நோக்கத்தை குறிப்பிடுகின்றார். கடைச்சிப்பந்தியாக ஓட்டல் ஊழியராக வேலை செய்து கொண்டே இவர் தனக்குள் புதைந்து கிடக்கும் மன எண்ணங்களை கவிதைகளாக எழுதியுள்ளார். பாக்யா பதிப்பகத்தின் முயற்சியால் அவரது கவிதைகள் தொகுப்பாக்கப்பட்டு சிறகிழந்த கிளிகள் எனும் தலைப்பில் 2014ஆம் ஆண்டு அவரது பிறந்த ஊரான ரொசெட் தோட்டத்தில் வெளியிடப்பட்டது. பொதுவாக மலையகத்திற்கு வெளியே ஒட்டுமொத்த மானிடத்தையும் நோக்கும் இவரது பார்வை அவரது கல்வி பின்புலத்தோடு பார்க்கின்ற போது பெரும் ஆச்சரியம் தருவதாக உள்ளது.
இவரது கவிதைகள் குறித்து ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட உரையாளர் மார்க்கண்டன் ரூபவதனன் தனது கருத்துக்களை இவ்வாறு கூறுகிறார். சமுதாய உணர்வோடு தான் வாழ்ந்த சமூகத்தை பல கேள்வி கேட்கும் ஆதங்கங்களாகவும், உரிமையோடு வாழத் துடிக்கும் மானுடத்தின் குரலாகவும், மொழி இனக்காப்பு கோஷங்களாகவும், விடுதலை கீதங்களாகவும் மருதமுத்துவின் கவிதைகள் காணப்படுகின்றன. அதேபோல இலக்கிய செயற்பாட்டாளரான மு. மயூரன் எழுதுகையில், கவிதை பற்றி வலிந்து திணிக்கப்படும் மனப்பதிவுகளையும் கவிதையின் உயிரை தொந்தரவு செய்யும் தேவையற்ற அலங்காரங்களையும் தாண்டி அற்புதமான கவிதைகளை படைக்க வல்லவராக தெரிகிறார். சிறகிழந்த கிளிகள் நூலை வெளியிட்டிருக்கும் பாக்யா பதிப்பகத்தின் நிறுவனர் மல்லியப்புசந்தி திலகர் பதிப்புரையில் பின்வருமாறு எழுதுகிறார். பாடசாலை இடைவிலகல் வழிவந்த தங்கையா மருதமுத்து எனும் இயற்பெயர் கொண்ட மனோ தன்னை வெளிப்படுத்தும் விதம் வித்தியாசமானது. பாடசாலையிலிருந்து இடைவிலகி தலைநகர் கடைகளில் சிப்பந்தியாக வாழ்வை ஆரம்பித்தவர் இளமை பருவத்தின் அத்தனை இச்சைகளுக்கும் அகப்பட்டவராக, அடிமைப்பட்டவராக விளிம்பு நிலைக்கு சென்று அதுவே வாழ்க்கை என நினைத்து விடாமல் தன்னை சுதாகரித்து கொண்டு தன்னை உணர்ந்து தன்னை மீண்டும் முன்னோக்கி நகர்த்தி நிலைநிறுத்திக் கொள்ள எடுக்கும் முயற்சியே இந்த கவிதை நூலின் வெளிவருகையாக இருக்கிறது என எண்ணுகிறேன். தாங்கள் படித்தவர்களென எழுந்து நிற்போர் மத்தியில் பாடசாலையில் இடைவிலகி துவண்டு விழுந்து எழுந்து நிற்க துடிக்கும் ஒரு மலையக இளைஞருக்கு கை கொடுக்கும் முயற்சியாகவே இந்த சிறகிழந்த கிளிகள் நூலை வெளியிடுவதாகவும் கூறுகின்றார். மலையக மண்வாசனை வீசும் இவரது கவிதையொன்று இவ்வாறு அமைகிறது. என்னவர் காதல். மண்வெட்டி கையெடுத்து மாடசாமி தட்டும் சத்தம் ஊருக்கே ஒளி கேட்கும் சூரியனும் கண்விழிக்கும். நீலச்சட்டை கைமடிச்சு நெத்தியிலே பொட்டு வச்சு மெல்ல அடி வச்சானே மெதுவா மலைக்கு போக. முதல் பிரட்டு தான் பிடிச்சு முந்தியடி வச்ச புள்ள முந்தான ஒளிச்சுக்கிட்டா படங்கு கட்டும் கயிறுக்குள்ள. தாத்தாவின் வேட்டியிலே தலைப்பா செய்த புள்ள கூடையின் முடிவை குந்த வச்ச இடுப்புல. செருப்பில்லா கால் பார்த்து சிரிக்குது தார ரோட்டு பிள்ளையார் சந்தி வந்ததும் வச்சுக்கிட்டான் நெத்தி பொட்டு. 10 அடி தூரத்தில் காத்திருந்த மாடசாமி பழகுபுள்ள சத்தியமா பார்த்துக்குவேன் பக்குவமா. கண்ணாலே கத்தி வச்சு கவ்வாத்து வெட்டாதே நேத்தி வச்சு காத்திருக்கேன் என்னுயிரை கொய்யாதே. ஊரே தப்படிக்கும் மலையெல்லாம் சாடை பேசும் மானங்கெட்ட பொழப்பு வேணாம் எங்கள் அப்பங்கிட்ட கேளு மச்சான். சித்திரைக்கு முன்னால சேதி கேட்டு வருவேண்டி செண்பகமே கொலுசு போல சிரிச்சதுவே போதுமடி. காம்கூத்து பொட்டலிலே கத்தரிப்பு சேலை கட்டி கடைசி வரை நின்னுக்கடி கண்ணாடி வளவிதாரே.
பூனகண்ண மூடிக்கிட்டா பூலோகம் இருளாது, ஆத்தாவும் கூட வரும் அவச்சொல்லும் வேணாமச்சான். மஞ்ச வெயில் மாறும்போது கொஞ்சம் வரும் காத்தோடு ஆத்தங்கர வாப்புள்ள ஆசமுத்தம் நாந்தாரேன். கட்டபொம்மை மீச வச்சு கரும்பாட்டம் பேசும் மச்சான், கட்டிதாலி கூப்பிடுங்க கட்டெரும்பா நானும் வாரேன். இவ்வாறு மலையக மக்களின் காதலை அதே மண்வாசனை மாறாது மலையக நாட்டுப்புற தோட்டப்புற பாடல் வடிவங்களின் தாக்கத்தோடு சமகாலத்தில் எழுதக்கூடிய ஒரு கவிஞராக தானா மருதமுத்துவை அடையாளம் காட்ட முடியும். வாழியவே எனும் தலைப்பில் அவர் எழுதிய கவிதை இவ்வாறு அமைகிறது. கருவிலே உன்னுருவாய் எனச் செதுக்கி வைத்தேனே, என்னுயிர் என்ற சுவாசமாய் உனை உற்றி வைத்தேனே, இருதயத்தின் ஒளியில் உண்ணாமல் ரசித்தேனே, தமிழ் என்ற பதம் சொல்ல என்னா துடிக்கித்தேனே, குறையற்ற செல்வமாய் பவளத்தமிழ் வாழியவே, பண்பாடு போதித்த சங்கத்தமிழ் வாழியவே, ஆழி அழிந்தாலும் அமுதத்தமிழ் வாழியவே, சீர் நடக்கும் செம்மொழியே நன்சிறப்பே வாழியவே. தாய் எனும் தலைப்பில் அவர் எழுதிய கவிதையில் இப்படி ஒரு பந்தி வருகிறது. இருக்கும் உதிரமெல்லாம் பாலின் பசி தீர்த்து நாளைய பாலுக்கு வியர்வையாய் உயரம் சிந்தி உடல் உருக்கி ஒளிதந்த அன்னை அவளுக்கு ஏழு உலகில் ஏதுமுண்டோ ஈடு. சிறகிழந்த கிளிகள் என்னும் தலைப்பில் இவர் எழுதியுள்ள கவிதை இவ்வாறு அமைகிறது. இறைவனின் பேணையில் எத்தனையோ படைப்புகள், மனிதன் என்னும் தலைப்பு மரணிக்கும் விடுகதைகள். எட்டி நடந்திடும் இருகால் இழந்தோறும் கட்டி அணைத்திடும் இருகரம் பிரிந்து வரும் என தொடர்ந்து சென்று சிறகிழந்த கிளியாய் நீ சிறை செய்த லட்சியத்தை நம்பிக்கை சிறகடித்து நடுவானில் பறக்கவிடு என நம்பிக்கை தருவதாக அமைகிறது. பாக்கியா பதிப்பகம் வெளியிட்ட நூல்களில் மிக இளவயது எழுத்தாளரான தங்கையா மருதமுத்துவை தானா மருதமுத்து என அறிமுகம் செய்து வைத்தது. அவரை அறிமுகம் செய்யும் பதிப்பாளர் இவ்வாறு எழுதுகிறார். தானா மருதமுத்து கடந்து வந்த வாழ்க்கை கசப்பானது. அதனை அவர் சொல்லும் விதம் சுவாரஸ்யமானது. ஒரு படைப்பாளியாக தன்னை வெளிக்காட்டும் இவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை தழுவிய சிறுகதைகள், நாவல்கள், ஏன் சுயசரிதையோ கூட எழுதலாம். இன்று சிறகிழந்த கிளிகள் எனும் படைப்பு வெளிவந்திருக்க வேண்டிய நியாயப்பாடுகள் அப்போது புலப்படும். மல்லியப்புசந்தி திலகர் எழுதியுள்ள பதிப்புரையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ள போதிலும் மலையக கவிதை இலக்கிய செல்நெறி ஆய்வு தொடருக்காக இந்த கட்டுரை எழுதப்படும் நாளில் சிறகிழந்த கிளிகள் தந்த தானா மருதமுத்து தன் வாழ்வை முடித்து கொண்டு விட்டார் எனும் மனது கனக்கும் துயரமான செய்தியையும் இங்கே பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. நிறைந்த ஆசைகள், கனவுகள் கொண்டிருந்த இளங்கவிஞர் தானா மருதமுத்து கடந்த ஜூலை மாதம் 2024 காரணம் தெரியாமலே தலைநகர் கொழும்பிலே காலமானார் எனும் செய்தி மனதை வருடுவதாக உள்ளது. மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.